வணக்கம். பீகார் தேர்தலில் வந்து 243 தொகுதிகளில் கிட்டத்தட்ட இப்போதைக்கு மணி என்ன, ஒரு மணி நிலவரம் வரைக்கும் வந்து 243 தொகுதிகளில் 195 இடங்கள்ல வந்து பாஜக வந்து முன்னிலை வகிச்சுட்டு வராங்க. காங்கிரஸ் என்டிஏ இந்தியா கூட்டணி வந்து கிட்டத்தட்ட 42 இடங்கள்ல தான் அவங்களால வெற்றி பெற முடிஞ்சிருக்குது. ஜன்சுராஜ், நம்ம பிரசாந்த் கிஷோர் இருக்காரு இல்லையா, அவருடைய கட்சி வந்து முட்டை, ஒரு இடம் கூட வெற்றி பெறல. எப்படி போயிட்டு இருக்கு. என்டிஏ தான் இப்போ வந்து 195 இடங்களை முன்னேறி ஆட்சியை வந்து தக்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்து முதல் முறையாக அதிமுகல இருந்து முதல் முறையாக தமிழ்நாட்டில இருந்து முதல் முறையாக வாழ்த்து வந்து போயிருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து முதல் முறையாட்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் வந்து பாஜகவினர், பாஜக கட்சியை சார்ந்தவர்கள், பாஜகவினர்கள் பட்டாசு வெடித்து வந்து பயங்கரமாட்டு இதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தோத்தவங்க என்ன சொல்றாங்கனாக்கி, என்டிஏ வந்து அதாவது பாஜக வந்து அதாவது என்னன்னா இந்த எஸ்ஐஆர் மூலமாட்டு போலி வாக்குகளை வந்து அந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணி வந்து ஜெயிச்சுட்டதாட்டு அவங்க குற்றம் வைக்கிறாங்க. பல்வேறு தரப்புல இருந்து அவங்க வந்து ஏமாற்று வேலை, சதி வேலை பண்ணி தான் வந்து பிஜேபி வந்து பல இடங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கேள்வி என்னன்னாக்கி, தோத்தவங்க எல்லாம் அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது இப்போ இதே இடத்துல காங்கிரஸ் இருந்து இந்த மாதிரி வெற்றி பெற்றுட்டு வந்தா பாஜக இந்த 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 பதில தான் சொல்லுவாங்க, இந்த கேள்வியை தான் சொல்லுவாங்க. அப்படிதானா? இந்த மாதிரி தான் அவங்க குற்றம் சாட்டுவாங்க. அதனால தோத்தது தோத்தாச்சு, ஜெயிச்சே ஏன் நீங்க பண்ண வேண்டியதானே இந்த மாதிரி வேலைகளை? ஏன் பாஜக தான் எஸ்ஐஆர் மூலமாட்டு வாக்குகளை திருடியே வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. பல்வேறு முறைகள்ல வந்து அவங்க திருட்டுத்தனம் பண்ணி அவங்க வின் பண்றதாட்டு நீங்க சொல்றீங்க. அப்போ நீங்களும் அந்த வேலையை செஞ்சு செஞ்சு ஜெயிச்சிட வேண்டியதுதானே? ஏன் பாஜக மேல பழிய போடுறீங்க? இப்போ பிரச்சனை அது இல்லை, சிஸ்டமே மாறி போச்சு. இப்போ இந்தியால வந்து சிஸ்டமே மாறி போச்சு. முன்னாடி வந்து மக்கள் கையில தான் வாக்கு, அந்த ஓட்டு, அந்த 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 ஆட்சி மாற்ற முறை வந்து மக்கள் கையில தான் இருந்து. இப்போ கிட்டத்தட்ட பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் மூணு தடவையாட்டு பிஜேபி வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் வந்து இந்த சிஸ்டமே மாறி போச்சு. சிஸ்டமே தலைகீழ மாறி போச்சு. இப்ப ஆட்சியாளர்கள் கையில தான் வந்து இப்போ வந்து யார் ஜெயிக்கணும் யார் தோக்கணுங்கிறது மாதிரி அந்த மாதிரி சிஸ்டங்கள் மாறி போச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல வந்து எதுவும் பண்ண முடியாது. பிஜேபி வந்து எதுவுமே பண்ண முடியாது. அவங்க தான் வந்து திரும்ப திரும்ப வருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் அமைப்பை வந்து ஒரு கட்டுக்குள்ள அவங்க வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதை வந்து நம்ம உடைக்கிறது வந்து ரொம்ப மிகப்பெரிய சங்கடம், மிகப்பெரிய கஷ்டமா தான் நம்ம இதை பார்க்க வேண்டியது இருக்கு. சீமான் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப தமிழ்நாட்டிலே கேரளால வந்து பிஜேபி வந்து வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா வந்து கூடிய சீக்கிரம் அவங்க வருவாங்க. கேரளாவில கூட கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் போயிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்காங்க. அது மறைமுகமா வந்துட்டு இருக்காங்க. சில பேருக்கு வந்து அதுல நம்பிக்கை இல்லை. ஆனா என்னோட கணிப்பு பிஜேபி தமிழ்நாட்டுல வேகமா வந்துட்டு இருக்கு, மறைமுகமா வந்துட்டு இருக்காங்க. அது கூடிய விரைவில் வந்து தெரிய வரும். இப்ப சீமான் என்ன சொல்றாருன்னா, நான் இருக்கிற வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றது அவர் ஒரு வாக்கு ஒரு வார்த்தைக்காக நம்ம எடுத்துக்கிட்டா கூட, இந்த தேர்தல் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை வந்து சீமான் 1, 2 குறைஞ்சபட்சம் ஒரு 5 இடமாவது அவர் வந்து கைப்பற்றணும். அவரு சட்டமன்றத்துக்குள்ள போகக்கூடிய அளவுக்கு அவர் ஒரு 5 இடமாவது கைப்பற்றணும். இல்லாம அவர் வந்து வாக்கு சதவீதத்தை மட்டும் உயர்த்தி அவரு போயிட்டு இருந்தாருன்னா முடிஞ்சு சீமான் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சி வந்து ரொம்ப கேள்விக்குறியான நிலைமை ஆயிரும். அதனால வந்து ரொம்ப வேகமாட்டு என்டிஏ கூட்டணி வந்து தமிழ்நாட்டிலையும் வளர்ந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு நிலவர வரைக்கும் என்டிஏ கூட்டணி 195%, 195 இடங்களை வந்து முன்னிலையில இருந்துட்டு இருக்காங்க. அதனால இப்போதைக்கு நிலவரம் வரைக்கும் பிஜேபி தான் வந்து லீடிங்ல இருக்கிறாங்க. அவங்க தான் மறுபடியும் ஆட்சி அமைக்க போறாங்க பீகார்லையும். நம்ம பிரசாந்த் கிஷோர் தான் அவர் நினைச்சது ஒண்ணு, அவர் நடந்தது ஒண்ணு மட்டும் மாறி போச்சு. அப்படி தலைகளாவே மாறி போச்சு. என்னன்னு தெரியல. அவர் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறலை. பாப்போம் இனி வரக்கூடிய இன்னும் நேரம் இருக்கு இல்லையா, மாலைக்குள்ள வந்து ஃபுல்லா நிலவரம் என்னன்னு தெரிஞ்சு போவோம். அதுக்கு பிறகு ஒரு காணொலியில நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.